வணக்கம் நண்பர்களே, மாயாச்சின்னு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மகாலிங்கம் கௌரவத்துக்காக ஒரு ஆணவ கொலையை வந்து செய்திருக்காங்கன்னே சொல்லலாங்க. தன்னோட மகா வந்து இப்படி ஒருத்தனை வந்து கல்யாண நேரத்தில் வந்து ஓடக்கூடாது அப்படின்னு வந்து மகா காதலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை கேட்காம நம்ம சாரு வந்து அந்த காதலனோட ஓட போயிருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த பையனை வந்து தீர்த்து கட்டியிருக்காங்க. இதை வந்து தாங்கிக் கொள்ளாமல் நம்ம சாரு வந்து குளத்துல விழுந்து வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்கங்க. அதை வந்து எப்படியாவது ரகுராம பழி வாங்கணும் தன்னோட எண்ணம். அப்போ தன்னோட இறந்து போன மகளை தூக்கி அந்த மரத்தில் புவனேஸ்வரி ஐடியா மாதிரி அவங்க சொல்ல கேட்டு கெட்டி தொங்க போட்டு வந்து கையில் ஒரு லெட்டரையும் கொடுத்து சாவுக்கு வந்து ரகுராமன் சீனுவன் தான் காரணம் அப்படின்னு வந்து ஊரை நம்ப வச்சுருக்காங்கங்க. அப்படி ஒரு பித்தலாட்டம் வெளிப்பட்டுட்டு நம்ம முத்துசெல்வன் ஏஎஸ்பி அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். மகாலிங்கத்தை வெளுத்தெடுத்து தோலை உரிச்சிட்டாங்க. அதோட நம்ம ரகுராமன் சீனுவும் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து வெளியே வராங்கங்க. அதோட கோயில் திருவிழா நம்ம ஜானகி அம்மா நினச்சபடி ரகுராம் வந்து அந்த திருவிழாவை நடத்தி வைக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம் தான் நம்ம சாரு கொலையில் உள்ள மர்மம் வந்து வெளிப்பட்டுட்டுனே சொல்லலாம். அந்த மகாலிங்கம் வந்து தன்னோட பொண்ணுக்கு அவ்வளோ பெரிய வந்து துரோகத்தை செய்திருக்காரு. தன்னை மகாலிங்கம் செய்துக்கிட்டு அதை ரகுராம் மேலே வந்து பழியை தூக்கி போட்டிருக்காருன்னு சொல்லலாம். அதை வந்து ஏஎஸ்பி முத்துசெல்வன் வந்து சாருவுக்கு மொபைலுக்கு வந்து யாரெல்லாம் வந்து மொபைலுக்கு பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்க நேரம் தான் அதில் ஒரு நம்பருக்கு சாரு வந்து அடிக்கடி ஃபோன் பேசியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சாருவின் காதலன் கிறிஷு. அப்போ வந்து சாருவின் காதலனுக வந்து அவங்க வீட்டுக்கு போய் விசாரிக்கலாம் அப்படின்னு வந்து விசாரிக்க நேரத்தில் அவங்க பையனை காணலை அப்படின்னு வந்து ஒத்தைக்கு ஒரு பையனா பெற்று அவனை காணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து அப்போ எங்கே வந்து இருக்குது அப்படி காதலனை காணலைன்னா என்னாச்சு அவனுக்கு, எந்த மர்மம் என்ன அப்படின்னு வந்து விசாரிக்க நேரம் ஒரு பாடி வந்து ஆண் பெண்ணை வந்து கிடைக்குதுங்க. அதை வந்து அவர் கத்தியால் வந்து குத்துப்பட்டு இறந்துருக்காங்க. அந்த உள்ள எவிடன்ஸ், அந்த கைரேகை, அந்த கத்தியோட இது எது எல்லாத்தையும் சேகரித்து வந்து விசாரிக்காங்க. அப்போதான் இது மகாலிங்கத்தோட கைரேகை, இதுக்கும் சாருவோட கொலைக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா மகாலிங்கம் ஒன்றும் தெரியாத மாதிரி கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிறாங்க. நம்ம முத்துசெல்வன் விடுவாங்களாங்க, ஒரு 5-6 வச்சு வெளுத்தெடுக்கிறாங்க. எப்படிடா ஒரு கொலையை பண்ணிக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமாக உன்னால் நிற்க முடியுது அப்படின்னு வந்து கேட்க நேரம் உண்மையை சொல்லு, தொலியை கலத்தி விடுவேன், இது உன்னோட கைரேகை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க.
அப்பதான் நம்ம மகாலிங்கம் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, நான் வந்து என்னோட பொண்ணு இவனை லவ் பண்ணுனா, இவனுக்கு பேரு ஹரி, இவனை லவ் பண்ணுனா அது வந்து எனக்கு பிடிக்கல. எனக்கு எப்படியாவது ரகுராம் குடும்பத்தோட சம்மந்தம் வைக்கணும். அவன் வந்து சீனு கல்யாணம் ஆனவனா இருந்தா கூட எனக்கு இருக்க கடத்துக்கு ரகுராம் குடும்பத்துல வந்து சம்மந்தம் வச்சு நான் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு வந்து நினைச்சேன். நீ என் பொண்ணை வந்து ரகுராம் குடும்பத்துல வந்து வாழ விட்டாதான் நான் பழி வாங்க முடியும் அப்படின்னையும் வந்து நான் எண்ணுனேன். ரகுராம பழி வாங்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக யூஸ் பண்ணலாம்னு நினச்சா என் பொண்ணு ஒருத்தனை தீவிரமாக லவ் பண்ணுனா கடைசியில் சீனு கூட ரகுராம் வந்து சார்வை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி வச்சிருந்தாலும் என் பொண்ணுக்கு காதலனை பிரிய மனம் இல்லை. அதனால கடைசி நேரத்தில் ஓடிடலாம் அப்படின்னு வந்து அவள் ஓட்டம் பிடிக்க என்னால் தாங்கிக்க முடியலை. இதுக்காக நான் வந்து உன்னை சீனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு இருந்தால் நீ உன் காதலனோட ஓடுவியா, இவன் இருந்தால் தானே ஓடுவ அப்படின்னு வந்து நான் வந்து கௌரவத்துக்காகவும் என் பொண்ணு வந்து கல்யாண நேரத்தில் காதலனோட ஓடிட்டானே ஊரில் அவமானப்பட முடியாது, அதுக்காக நான் வந்து கொலை பண்ணிட்டேன் அவன் காதலனை. இதை என் பொண்ணால் தாங்கிக்க முடியலை. அப்பா உங்களோட சம்மதத்துக்கு தான் நான் ஆரம்பத்துல இருந்தே நீங்கள் வந்து சீனுவை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி தான் நீங்கள் வந்து இவனை கல்யாணம் பண்ண முடியாமல் எனக்கு போயிட்டு இப்போ நான் வேற வழியே இல்லை, சாருவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் அப்படின்னு வந்து ரகுராம் பெரியப்பாவே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் மனம் இல்லை, என் காதலனை ஏமாற்ற முடியாது, நான் அதனால காதலன் கூட ஓடி போக தான் செய்வேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் என் மகளை அடிச்சுக்கிட்டு நான் வந்து இந்த காதலனை தீர்த்து கட்டினேன். கத்தியை வச்சு குத்தி இவனை கொலை பண்ணேன். இதை வந்து என் மக பார்த்துட்டா. என் மக பார்த்துட்டு அம்மா அப்பா இந்த வேலையை நீ பண்ணிட்டீங்களே, உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வந்து நான் சீனுவை லவ் பண்ண மாதிரியே சோவை காட்டினேன். ஆனால் உள்ளுக்குள்ளே என் மனசுக்குள்ளே இவரோட தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன், இவர் தான் எனக்கு காதலன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க சாரு. நான் உடனே வந்து இனி நீ என் காதலனை கொன்னுட்டால நான் உயிரோடு இருந்து என்னத்துக்கு நான் இருக்க மாட்டேன்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓடி போய் குளத்துல விழுந்து நம்ம சாரு வந்து செத்துறாங்கங்க. அப்பதான் ரகுராம் என் பொண்ணு இழந்தாச்சு, இனி இதை வச்சு நான் ரகுராம பழி வாங்க முடியுமா அப்படின்னு வந்து அவங்க புத்தி வந்து அந்த நேரத்துலேயே வந்து ரகுராம பழி வாங்கணும் அப்படின்னு உள்ளதுதான் பெருசா வந்து தெரிஞ்சிருக்கு. நம்ம மகா இறந்துட்டா அப்படின்னு உள்ள ஒரு வருத்தம் கொஞ்சம் துளி அளவு கூட இல்லாம தன்னை இந்த மகளை வச்சு எப்படி ரகுராம பகடக்காயா பழி வாங்க முடியும் அப்படின்னு வந்து யோசிச்சிருக்காங்க. அப்பதான் புவனேஸ்வரி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லியிருக்காங்க. புவனேஸ்வரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இதுல ரகுராம செமையா வந்து பழி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ தண்ணிக்குள்ள கிடக்க உன் பொண்ணோட உடம்பை எடுத்து நேராக இந்த மரத்துல கெட்டி தொங்க போட்டு அதுல லெட்டரையும் ஒன்று எழுதி வச்சிருங்க. அந்த லெட்டரில் என் சாவுக்கு ரகுராமன் சீனுவன் தான் காரணம், என்னை வந்து நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி நீ கல்யாணம் பண்ணாத, சீனுவோட வாழ்க்கையை விட்டுட்டு போயிரு அப்படின்னு எல்லாம் என்னை பிரெயின் வாஷ் பண்ணி வந்து விரட்ட நின்னாங்க, அதுதான் எனக்கு சாவுக்கு காரணம் அப்படின்னு வந்து சாரு எழுதுனதாட்டே வந்து போட்டு வந்து வச்சுறாங்க. இதை பார்த்து தான் வந்து எல்லாரும் வந்து நம்ம ரகுராமன் சீனுவை வந்து காரணம் அப்படின்னு வந்து நம்புனாங்க. ஆனால் டோட்டலாக ஏஎஸ்பி முத்துச்செல்வன் வந்து தவிடு பொடியாக்கி மகாலிங்கம் வாயால் உண்மையை வர வச்சுட்டாங்க. அதோட மகாலிங்கத்துக்கு தோலை உரிச்சி கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டி நம்ம ரகுராமன் சீனுவும் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு வந்து வெளியே கொண்டு வராங்கன்னே சொல்லலாம். நம்ம ஜானகி அம்மா கனவுல வந்து நம்ம சாரு சொல்லியிருப்பாங்க, என்னோட ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்குது பெரியம்மா, அதை சாந்தி அடையணும்னா பெரியப்பா ஒரு பூஜை எனக்காக வந்து பண்ணணும், அது பெரியப்பா கையால் பண்ணுனா கண்டிப்பாக என் ஆத்மா சாந்தி அடையும், நான் செத்த பிறவும் நிம்மதி இல்லாமல் தான் சுற்றிட்டு இருக்கேன், இந்த காரணம் எல்லாம் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரும், யார் என்ன கொலை பண்ணுனா என்ன ஏதுன்னு தெரிய வரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது எல்லாமே அப்படியே வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து நம்ம ஜானகி அம்மாவுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ என் கணவரும் வெளியே வந்துட்டாரு, நம்ம சாருவோட ஆத்மா வந்து சாந்தி அடைய ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மா ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க. சரி, சாருவும் என் பொண்ணு மாதிரி தான், அவளுக்கு இப்படி ஒரு அநியாயம் மகாலிங்கம் பெத்த அப்பாவே செய்திருக்காரு நீ அப்படின்னு வந்து நினைக்க நேரம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு பூஜையை வந்து போடுறாங்கங்க நம்ம ரகுராம் சாருவோட ஆத்மா சாந்தி அடைய. இந்த சைடு பார்த்தா மகாலிங்கம் அப்படியே வந்து கம்பி எண்ணுறாங்க. தன்னோட செய்த தப்புக்கு தோலை உரிச்சி அவங்க ஜெயிலில் வந்து கம்மி என்றாங்க. நம்ம ரகுராமும் சீனுவா வந்து மாயா நீ வந்து நாங்கள் செய்யலை அப்படின்னு வந்து நம்புன, நீ வந்து எடுத்த முயற்சியினால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வெளியே வர முடிஞ்சு அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து மாயாவுக்கு வந்து நன்றி சொல்லி தன்னோட மகளை வந்து மாயாவை ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க.